சட்ட ரீதியாக தடை செய்யப்பட்ட விஷயங்கள் கூட நம் நாட்டில் சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. உதாரணமாக அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுப்பது, சாலை விதிகளை மீறுவது, பொருட்களை அதிக விலை வைத்து விற்பது போன்றவற்றை குறிப்பிடலாம். இவை அனைத்தும் சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றங்கள்தான். இந்த வரிசையில் நம்மை நேரடியாக பாதிக்கும் ஒன்று கலப்படம். பால் முதல் மருந்து பொருட்கள் வரை இந்த கலப்படங்கள் நடைபெறுகின்றன. இவை சட்டப்படி குற்றம் என்பதையும் தாண்டி கலப்படம் நுகர்வோரின் உடல் நலத்துக்கே தீங்கு விளைவிக்கக்கூடியது என்பதுதான் மிக கொடுமையான விஷயம். இப்படித்தான் நாட்டு சர்க்கரை வெல்லத்தில் கலப்படம் நடைபெறுகிறது. கரூர் மாவட்டத்தில் இருந்து 20 கிலோமீட்டரில் இருக்கிறது வெள்ளக்கல் மேடு. கரும்பு மற்றும் விவசாயம் நன்றாக விளையும் பூமி இது. இங்கேதான் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் அந்த அச்சு வெல்லம் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. மிகவும் சுகாதாரமற்ற முறையில் இயங்கி வரும் இந்த தொழிற்சாலைக்கு யார் அனுமதி கொடுத்தார்கள் என்றே தெரியவில்லை. அதேபோல் இவர்கள் பெரிய கொப்பரை சட்டியில் கரும்பு சாற்றை போட்டுத்தான் காய்ச்சுகிறார்கள். தொடர்ந்து அதில் உள்ள அழுக்கை நீக்க சோடா உப்பை குறிப்பிட்ட அளவு போடுகிறார்கள். சிறிது நேரத்தில் அழுக்கு அப்படியே மேலே வந்துவிடும். அதை எடுத்து அகற்றி விடுகிறார்கள். பின்னர் வெல்லத்துக்கு கலர் கொடுக்க அவர்கள் நினைத்த அளவு சோடியம் ஹைட்ரோசல்பேட்டை போடுகிறார்கள். தொடர்ந்து 2 மணி நேரம் கிளறினால் கரும்பு சாறு பாகு ரெடியா. பின்னர் நாட்டு சர்க்கரை அச்சு வெல்லம் தயாராகி விடுகின்றன. இந்த சோடியம் ஹைட்ரேட் சல்பேட்டால் தான் நம் உடலில் பல பிரச்சனைகள் ஆகின்றன என்பது பலருக்கும் தெரியாமலேயே போய்விடுகிறது. உதாரணமாக இந்த சோடியம் ஹைட்ரோசல்பேட்டை ஒரு டம்ளரில் கால் டம்ளர் போட்டு தண்ணீர் கலந்து குடித்துவிட்டால் மரணம் நிச்சயம் என்கிறார்கள். அப்படியென்றால் மஞ்சள் நிற வெல்லத்தை தொடர்ந்து சாப்பிடுபவர்கள் கதி சொல்லவே வேண்டாம். வெல்லத்தை தின்பதால் இந்த நோய்க்கு ஆளாகியுள்ளோம் என்று தெரியாமலேயே பலரும் நோயை விலைக்கு வாங்கி கொண்டுள்ளார்கள். இந்த ஹைட்ரோ சல்பேட்டை போடுவதற்கு காரணம் என்ன? முன்பெல்லாம் வெல்லம் காய்ச்சும் போது வெல்லப்பாகில் உள்ள அழுக்குகளை வெளியேற்ற சுண்ணாம்பை கலந்து விடுவார்கள். இது வெல்லப்பாகில் உள்ள அழுக்கை வெளியேற்றுவதுடன் சுண்ணாம்பு சத்தாகவும் வெல்லத்தில் கலந்து ஆரோக்கியத்தை கொடுத்தது. ஆனால் வெல்லத்தின் இயல்பான நிறமான பழுப்பு நிறத்தை போக்குவதற்கு சோடியம் ஹைட்ரோ சல்பேட்டை, சூப்பர் பாஸ்பேட், கேசரி பவுடர், மைதா மாவு ஆகியவற்றை பயன்படுத்துகின்றனர். தமிழக மக்கள்தான் நிறத்தை பார்த்து மயங்குவர்களாச்சே. ஒரிஜினலாக அச்சு வெல்லம் தயாரித்தால் கொஞ்சம் விலை கூட அவ்வளவுதான். ஆனால் அந்த வெல்லம் அடர் பழுப்பு நிறத்தில்தான் இருக்கும். அது சுத்தமில்லாத வெல்லம் என்று மக்கள் நினைப்பதோடு அதை வாங்கவும் தயங்கினார்கள். அதனால்தான் சர்க்கரை ஆலை அதிபர்கள் ஹைட்ரோ சல்பேட்டை கலந்து மக்கள் உயிரோடு விளையாட ஆரம்பித்து விட்டார்கள். இந்த ஆலை அதிபரும் அதைத்தான் செய்கிறார்கள்.